ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to lithun channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கர்ப்பம் தரித்து மூன்று மாதங்கள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து என்ன பண்ணலாம் என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி lithun சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கன்சீவாக இருக்கும் போது மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. அதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஹெல்த் ப்ராப்ளம் வரும், ப்ளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், பேபிக்கு அஃபெக்ட் ஆகும், சம்டைம்ஸ் அபார்ட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் ஸ்ட்ரெஸ்லேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்கள். டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எந்த மெடிசனுமே எடுத்துக்காதீங்க. எதையுமே ஓவர் டோசேஜ் எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தாலோ இல்லை ஆல்கஹால் எடுக்கிறவங்களா இருந்தாலோ கன்சீவாக இருக்கும் போது அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. பேபிக்கு அஃபெக்ட் ஆகிடும். வெளியில் ஜங்க் ஃபுட் வாங்கி சாப்பிடாதீங்க. அதே போல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். சில பேருக்கு டயேரியா, ஹார்ட் பர்ன் ஆகும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓவர் ஃபுட் எடுத்துக்காதீங்க. ஒரே டைமில் ஃபுட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. வாமிட்டிங்லேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டெப்ஸ் வந்து அடிக்கடி ஏறி ஏறி இறங்காதீங்க. சில பேருக்கு அபார்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து மாடி படிக்கட்டு ஏறுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஹெவி எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து ட்ராவல் எங்கேயும் பண்ணாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் சீட் பெல்ட் போட்டுட்டு ட்ராவல் பண்ணுங்கள். சூடாக எதுவுமே எடுத்துக்காதீங்க. அதே போல் குளிக்கும் போதும் ரொம்ப சூடாக சுடு தண்ணியில் குளிக்காதீங்க, பேபிக்கு எஃபெக்ட் ஆகும். அன்னாச்சி, பப்பாயா இதெல்லாமே கன்சீவாக இருக்கும் போது அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ரொம்ப சூடுன்னு சொல்லுவாங்க பாடிக்கு, அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. டீ காஃபீஸ்லாம் அடிக்கடி எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து ஒரு நாளைக்கே நிறையா டைம் எடுத்துப்பாங்க. கன்சீவாக இருக்கும் போது அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி எடுத்துக்கிட்டால் போதும். Chicken, raw fish, uncooked foods இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிரில்டு பண்ணுற ஃபுட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye, take care.